தமிழர் திருநாளான தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் நகர திமுக சார்பில் மத நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. ஆனைமலை நகர திமுக செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என மூன்று மதத்தினரும் ஒன்றிணைந்து கலந்து கொண்டு புது பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். மத நல்லிணக்கத்தையும் சமத்துவத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அனைத்து மதத்தினரும் ஒன்றாக இணைந்து பொங்கல் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு கோலாட்டம், கோலப்போட்டி உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி, ஆனைமலை பேரூராட்சி கவுன்சிலரும் ஆனைமலை நகர திமுக துணை செயலாளருமான அபுதாகிர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அதிக எண்ணிக்கையிலான பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.